மனிதன் தோல்வியின் மூலமாகத்தான் மிகப்பெரிய வெற்றியை பெறுகின்றான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த மங்கள செவ்வாயில் உன்னை தேடி வந்த இந்த கந்தன் எனக்கு நீ அதிகமாகவெல்லாம் நேரம் ஒதுக்க வேண்டாம். ஒரு 5 நிமிடம் மட்டும் எனக்காக நீ ஒதுக்கிவிட்டாயானால் நான் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிவிட்டு சென்று விடுவேன். என் பிள்ளையே, அப்பன் என்னை ஒருபோதும் அவமதித்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய மனநிலையை உணர்ந்து உனக்கு என்ன சொல்ல வேண்டும், உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பேச வேண்டும் என்று தெளிவான எண்ணம் கொண்டு நான் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான நேரத்தில் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நீ அடைய நினைக்கின்ற இலக்கை இந்த கந்தன் என்னிடத்திலிருந்து சரியாக பெற்றுக்கொள்வாயல்லவா? அந்த ஒரே நல்ல எண்ணத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு கந்தன் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாமோ நல்ல விஷயங்கள் நடக்கின்றது. ஆனாலும் என்னமோ என் குழந்தைக்கு மட்டும் அதுவெல்லாம் சரியாக புரிவதில்லை. குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் தன்னை சுற்றி மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தினாலோ என்னவோ எந்த ஒரு நல்ல விஷயமும் அவ்வளவு சரியாக உன்னை வந்து தீண்டுவதில்லை. அதற்கு காரணம், இனிமேலாவது என் பிள்ளை முகத்தில் புன்னகையோடும் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடும் நீ இருந்து பார்த்தாயானால் சந்தோஷம் உன்னை தீண்டாமல் வேறு எங்கே செல்கிறது என்று நாம் பார்த்து விடலாம். அப்பன் சொல்வது போல நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கவலை தோய்ந்த முகத்தோடும் எப்பொழுதும் மனதில் வேதனைகளோடும் நீ இருந்து கொண்டிருந்தாயானால் கவலை மட்டும்தானே உனக்கு மிஞ்சி இருக்கும். நீயாகவே இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்வதற்கு தயாராகி விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களுமே உன்னை வந்து சேர வேண்டிய நேரத்தில் சரியாக சேர்ந்துவிடும். சரியான சந்தர்ப்பத்தை வாழ்க்கையில் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை உன்னாலேயே உருவாக்க முடியும் என்பதனை நீ மறந்து விட்டதுதான் இங்கு மிக பெரிய பிரச்சனையே.
தெய்வத்தின் அன்பும் தெய்வத்தின் துணையும் உனக்கு இருக்கின்றது. உன் அப்பன் இந்த கந்தன் என் வாக்கு உன் கண்ணில் படுகின்றது. எப்பொழுதும் அதை நீ தெளிவாக கேட்கின்றாய். செவ்வாய் கிழமையானால் முருகனை வழிபட்டால் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கஷ்டம் நீங்கும் என்று சொல்வார்கள். இந்த கந்தன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான வெற்றி வரத்தை அருளிக் கொண்டிருக்கின்றேன். இதைவிட இந்த வாழ்க்கையில் வேறென்ன நீ எதிர்பார்க்க முடியும்? கந்தனிடத்தில் இருந்து முழுமையான அன்பு கிடைக்கும் பொழுது என் பிள்ளை வேறெதையும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதே உனக்கு மிக பெரிய பலம். இந்த பலம் ஒன்று உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்றுவிடும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டமும் இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷமான வாழ்க்கையில் சந்தோஷமான மனநிலையோடு என்றும் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியை உனக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். ஆனால் என் குழந்தை, அப்பன் சொல்கின்ற வாக்குப்படி நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் உனக்கு என்ன நடத்தப் போகிறேன், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தரப்போகிறேன் என்பதில் நீ கவனமாக இருந்து விட்டாயானால் நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, அவர்கள் அப்படி இருக்கிறார்களே, இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், நமக்கு மட்டும் எதுவும் இல்லை என்று சொல்லி ஒரு நாளும் நீ ஏக்கம் கொள்ளாதே. ஏனென்றால் நீ ஏக்கம் கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விட வாய்ப்புகள் உண்டு. அடுத்தவனை பார்த்து ஏங்கி தவிப்பது நமக்கு நல்லதல்ல. நீ என்னவாக இருக்கிறாய், உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது, அதுவெல்லாம் மற்றவர்களிடத்தில் இல்லை என்று நீ நினைத்தாலே போதும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற வெற்றி மற்றவர்களிடத்தில் இல்லை என்று நீ நினைத்தாலே போதும். உன்னால் சாதிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக சாதித்து விடுவாய். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் என் குழந்தையே, நீ சாதிக்க பிறந்த குழந்தை. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைய பிறந்த குழந்தை. உன்னுடைய வெற்றியை நீ முன்கூட்டியே கணித்துவிட பிறந்த குழந்தை. உண்மையில் உனக்கு நல்ல அனுபவம் கிடைத்திருக்குமானால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே உன்னால் கணிக்க முடியும்.
உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னால் சரியாக உணர முடியும். இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பாதைகள், நீ அனுபவித்த சோதனைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை எந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். அப்பனிடத்திலிருந்து உனக்கான வெற்றி செய்தி ஒன்று வந்திருக்கும் பொழுது என் குழந்தையே, இப்பொழுதாவது முகத்தில் புன்னகையை எனக்கு காண்பிப்பாயா? நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன். நீ கண்ணீர் விட்டால் உன் அப்பன் நானும் கலங்கித்தானே போவேன். எப்படி நீ என்னை தேடி வருகின்றாயோ, உன் அன்பை என் மீது அள்ளி கொடுக்கின்றாயோ, அதுபோலத்தான் இந்த கந்தன் நானும் உன் மீது என் அன்பை அள்ளி தெளிக்கின்றேன். எனக்கு இந்த வாழ்க்கை முழுமைக்குமே என் பிள்ளைக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்துவிட்டு சென்றுவிட வேண்டும் என்றுதான் எண்ணம். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் என் பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும் நேரத்தில் கந்தன் உன்னோடு இருந்து அதிலிருந்து நல்லவர்களையும் கெட்டவர்களையும் உனக்கு தெரியப்படுத்தி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நல்ல விஷயங்களையும் நான் சரியாக தர வேண்டுமல்லவா? எதையுமே ஏனோ தானோவென்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிட்டு போய்விட முடியாது. எதுவும் நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது என்று பார்த்து பார்த்து தான் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் கந்தன் அப்படித்தான் கொடுப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள். இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த பாதையே மிகவும் கடினமான பாதைதான். இனிமேல் அந்த கடினமான பாதையை நீயே நிச்சயமாக எளிதாக கடக்கக்கூடிய திறமையை பெற்றுவிட்டாய். உன்னால் முடியாது என்று இங்கு எதுவுமே கிடையாது. நீ நினைத்து விட்டால் இங்கு சாதிக்கவே முடியாது என்று எதுவும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்ட விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். இதுவரை நீ பட்ட அவமானங்களிலிருந்தும் நீ பட்ட தோல்விகளிலிருந்தும் நிச்சயமாக உனக்கு நல்ல தெளிவு கிடைக்க வேண்டும். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் நான் நினைத்தது மட்டுமே நடக்கும் என்கின்ற உறுதி வேண்டும். நீ நினைத்து விட்டால் இனி யாராலும் உன்னை எந்த வகையிலும் அசைத்து பார்த்துவிட முடியாது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் வேரறுத்து என் பிள்ளைக்கான இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மை மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நல்லதே நடக்கும் என் குழந்தைக்கு. இந்த வாழ்க்கையில் இந்த கந்தன் நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக நடத்தி முடிப்பான் என்பதும் உனக்கு புரிய வேண்டும். எல்லாவற்றையும் இழந்து இனிமேலாவது நம் வாழ்க்கையில் நாம் நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கிறதா என்று பார்க்கலாம் என்று சந்தேகப்படாமல் நாம் நிச்சயமாக சாதிப்போம் என்று நம்பு. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று இன்று என் பிள்ளை சொல்லிக் கொண்டே இரு. முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு நொடிக்கும் உன் வாழ்க்கையில் ஒரு வெற்றி உனக்கு பரிசாக கொடுக்கப்படும் என்பதனையும் புரிந்து கொள். மனமுருகி வேண்டிய உன்னை ஒரு நாளும் இந்த கந்தன் கைவிட மாட்டான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்றென்றும் உனக்கு உறுதுணையாக நான் இருந்து உன்னுடைய ஆபத்து காலத்தில் கை கொடுத்து உதவுவேன் என்பதனை புரிந்து கொள். யார் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.